Experience your dream retirement life for a day.
Krishnagiri வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் நடத்திய திடீர் சோதனையில் கணக்கில் வராத சுமார் இரண்டரை லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரியில் இருக்கும் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இன்று மதியம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டனர். கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறை துணை கண்காணிப்பாளர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடந்த இந்த சோதனையில் காவல் ஆய்வாளர் பிரபு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆர்டிஓ அலுவலகத்தை சல்லடை போட்டு சலித்தனர். இந்த சோதனையில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்த கணக்கில் வராத சுமார் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து அறுநூறு ரூபாய் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். அது மட்டுமன்றி இந்த பணத்தை வைத்திருந்த மோட்டார் வாகன ஆய்வாளர் ஆனந்த், இடைத்தரகர்கள் அண்ணாமலை, பழனி மற்றும் ஓட்டுநர் பயிற்சி பள்ளியைச் சேர்ந்த சென்றாயன் ஆகிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சிறு பரபரப்பை ஏற்படுத்தியது.